ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு குட்டி அறுவடை வந்து எடுத்துருக்கேங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக வந்து பூஜை பண்ணுறதுக்காக மலர் எடுத்துட்டேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முறையாக நமக்கு வந்து பாரிஜாதம் கிடச்சிருக்குங்க. இது வந்து அம்மனுக்கு பிடித்த மலருங்க இந்த பாரிஜாதம். இதெல்லாம் வந்து இன்றைக்கி பூஜைக்காக மலர்கள் எடுத்துட்டேங்க. பல கலரில் எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு விஷயத்தை பற்றி சொல்லி ஆகணுங்க. நேற்று வந்து அறுவடை வீடியோஸ் வந்து கொடுத்துருந்தேங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு கத்தரிக்காய் ரகம் வந்து தெரியலைங்க, எனக்கு மறந்து போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு ஃபோன் அடித்து, மேம் நீங்கள் வந்துட்டு ஒரு கத்தரிக்காய் ரகம் வந்து தெரியலன்னு சொன்னீங்க, எங்களுக்கு அந்த பேர் எனக்கு சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு சிரிப்பு வேறு வந்துருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்துச்சு. சரி, இவ்வளோ நம்மளுடைய வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணி கேட்குறாங்க, சரி நான் ஆஃபீஸ்லேருந்து நேரமாக வீட்டுக்கு போயிட்டேன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ தர்றேன்னு சொல்லியிருந்தேன். நேற்று ஆஃபீஸ்லேருந்து வரவே எனக்கு 7 மணி ஆகிடுச்சுங்க. அதனால் என்னால் வீடியோஸ் கொடுக்க முடியல. இந்த கத்தரிக்காய் ரகம் வந்து பார்த்திங்கன்னா நிரஞ்சன் பட்டைங்க. நம்மளுடைய ஏற்கனவே ஒரு வீடியோஸில் கொடுத்துருந்தேன். நிரஞ்சன் பட்டை வந்து லென்த்தாகவும் இருக்குங்க, இது வந்து ஷார்ட்டுங்க. Thank you.